மோனம் போற்று. அமுதன் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவன். அவனுக்கு வயது 65. அவன் மனைவி அழகிக்கோ வயது 60. வசதியாக வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு 2 பிள்ளைகள், ராமன், லட்சுமணன் என்று. அவர்களை நன்றாக படிக்க வைத்து திருமணம் செய்து கடமை முடித்ததாய் மகிழ்ந்தார்கள். அமுதன், அழகி இருவரும் அமைதியான சாந்த சொரூபிகள். அவர்கள் பிள்ளைகளும் அப்படித்தான். தங்கள் பிள்ளைகள் மேல் கொண்ட பாசத்தாலும் நம்பிக்கையாலும் எல்லா சொத்தையும் தங்கள் பிள்ளைகள் மேல் எழுதி வைத்தார்கள். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள், உங்களுக்கென்ன எதுவும் வைத்து கொள்ளவில்லையே என்று கேட்க, பிள்ளைகள்தான் எங்கள் சொத்து, எங்களுக்கு எதற்கு வேறு சொத்து என்று கூறினர். ஓரிரு மாதம் நன்றாய் கழிந்தது. வந்த மருமகள்கள் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தார்கள். அவர்கள் இருவரையும் சரியாக கவனிக்காமல் இழிவாக நடத்தினார்கள். இவர்களோ வன்சொல் பேசி அறியாதவர்கள். தாங்கள் அனுபவிக்கும் கொடுமையை தாங்கி பொறுமை காத்தார்கள். தாங்க முடியாத போது மகன்களிடம் சொன்னால் அவர்கள் வாழ்வில் விரிசல் வருமென நினைத்து காசி போய் கடவுளை சரணடைய முடிவு செய்தார்கள். சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பிவிட்டார்கள். இருவரும் கையிலிருந்த கொஞ்ச பணத்தில் காசி வந்தார்கள். காசி விஸ்வநாதரை கண்டு வணங்கி கண்ணீர் விட்டார்கள். இவர்களின் நீதி, பொறுமை, ஒழுக்கம் இவர்களுக்கு ஒரு சன்னியாசியை அறிமுகப்படுத்தியது. அவர் இவர்களை மடத்துக்கு கூட்டிச் சென்று தங்க வைத்தார். அங்கு தவசிகள் நிறைய இருந்தார்கள். அவர்களோடு சேர்ந்து தவத்தில் ஆழ்ந்து இறைபக்தியில் காலத்தை கழித்தார்கள். பஜனை, வழிபாடு என அமைதியாக நாட்களை கடத்தினர். மகன்கள் இவர்கள் காசியில் இருப்பதை அறிந்து வந்து வீட்டுக்கு அழைத்தார்கள். உங்கள் மனைவி குழந்தைகளுடன் இனிதே வாழுங்கள், அவர்களை குறை கூறாதீர்கள். இங்கு எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. எங்களை நினைத்து வருந்த வேண்டாம். நீதி, நேர்மை, ஒழுக்கம், இரக்கம், கருணை இவற்றை என்றும் கைவிடாதீர்கள். சண்டை சச்சரவு செய்வதால் எந்த பயனும் இல்லை. மௌனமே நன்மை பயக்கும் என்று கூறி வாழ்த்தி அனுப்பினார்கள். ஆன்மீக வாழ்வில் அவர்களும் அமைதியை அடைந்தார்கள். நன்றி, வணக்கம்.